பொதுமக்கள் தன்னை எந்த நேரம் வேண்டுமானாலும் சந்திக்கலாம், அதற்கு எந்தவித தடையும் இல்லை என Tenkasi மாவட்டத்தில் புதியதாக பொறுப்பேற்ற மாவட்ட ஆட்சியர் ஏ கே கமல் கிஷோர் பேட்டி. திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து Tenkasi பிரிந்து புதிய மாவட்டமாக உதயமாகி நான்கு வருடங்களாகிய நிலையில் மாவட்ட ஆட்சியராக பணியாற்றிய துரை ரவிச்சந்திரன் உயர்கல்வித்துறை இயக்குநராக பணிமாறுதல் செய்யப்பட்டு புதிய ஆட்சியரை நியமித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகளின் நல இயக்குநராக பணியாற்றிய ஏ கே கமல் கிஷோர் இன்று Tenkasi மாவட்டத்தின் ஆறாவது மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்டார். செய்தியாளர்களை சந்தித்து அவர் கூறுகையில், Tenkasi விவசாயம் சார்ந்த மாவட்டம் என்பதால் அதற்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு திட்டங்கள் செயல்படுத்தப்படும். மேலும் பொதுமக்கள் தன்னை எந்த நேரம் வேண்டுமானாலும் சந்தித்து தங்கள் கோரிக்கைகளை கூறலாம், அதற்கு எந்தவித தடையும் இல்லை எனவும் பொதுமக்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுவதற்கு முழு முயற்சி எடுப்பேன் என தெரிவித்தார். தமிழக அரசு சார்பில் மக்களுக்கு கொண்டுவரப்படும் திட்டங்கள் அனைத்தும் முழுமையாக சென்றடையும் வகையில் அதற்கு தேவையான முழு நடவடிக்கைகளும் எடுப்பேன் என தெரிவித்தார்.
கமல் கிஷோர். இன்றைய தினம் Tenkasi மா மாவட்டத்தினுடைய புதிய மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்றுள்ளேன். இதற்கு முன்னதாக மாற்றுத்திறனாளி நல இயக்குநராக வேலை பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக என்னை நியமித்ததற்கு மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களுக்கும் அனைத்து உயர் அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் மாவட்டம் பெரும்பாலும் விவசாயிகளை சார்ந்த சார்ந்த மாவட்டம் தெரியுது. ஸோ விவசாயிகளுக்கு உண்டான எல்லா திட்டங்களும் நல்லபடியாக நடத்துறதுக்கு என்னோடய முழு முயற்சியும் நான் பண்ணுவேன். அது இல்லாமல் என்னுடைய முன்னாடி வேலை பார்த்துருந்த அனைத்து ஆட்சியர்களும் இங்கே செஞ்ச நல்ல வேலையை நான் கண்டினியூ பண்ணுவேன். அது இல்லாமல் அதில் இன்னும் சிறப்பாக என்னென்ன ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும்னு இருக்கிறது உண்டான அனைத்து நடவடிக்கைகளும் நான் என்ன என்ன முடிஞ்ச வரையில் நான் பண்ணுவேன்.